அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்து கொடுக்கறதுல வல்லுநரான Prashant Kishore நடக்க இருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் பாஜக வெல்ல வாய்ப்புள்ள இடங்களையும் இந்திய கூட்டணி எச்சரிக்கையா இருக்க வேண்டிய இடங்களையும் பட்டியலிட்டு இருக்காரு. கடந்த காலங்கள்ல பாஜகவுக்கு எதிராக Congress, ஆம் ஆத்மி, திமுக, திரிணாமுல் கட்சிகளின் வெற்றிக்காக Prashant Kishore வெற்றிகரமாக தேர்தல் வியூகங்களை செயல்படுத்தி கொடுக்கறதால இந்த முறையும் அவருடைய கருத்துக்கள் முக்கியமா பார்க்கப்படுது. மேற்கு வங்கம், ஒடிசா, Telengana, Andhra, கேரளா, Tamil Nadu மாநிலங்கள்ல மொத்தமா நூற்றி அறுபத்தி நான்கு இடங்கள் இருக்கு. இங்க கடந்த இரண்டாயிரத்தி பதினான்குல பாஜகவால வெறும் ஏழு இடங்கள் மட்டும்தான் ஜெயிக்க முடிஞ்சது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இது முப்பது தொகுதிகளா மாறியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல்ல ஒடிசால பாஜக முதலிடம் பிடிக்கும் அப்படின்னும், Telengana ல முதல் அல்லது இரண்டாவது இடமும், மேற்கு வங்கத்துல முதலிடம் பிடிக்க வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லியிருக்காரு Prashant Kishore. Tamil Nadu டை பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெறும் மூணு புள்ளி இரண்டு விழுக்காடு வாங்கிய பாஜக இந்த முறை டபுள் டிஜிட் வாக்கு வங்கி வாங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஹிந்தி பெல்ட்ல இருக்கக்கூடிய இருநூற்றி முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலுமே பாஜகவோட ஆதிக்கம் தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு Prashant Kishore சொல்லியிருக்காரு. Modi கனவு காண்கிற முன்னூற்றி எழுபது தொகுதிகளில் பெரும்பாலான வெற்றி இங்க இருந்து தான் வரும் அப்படின்னு கணிச்சிருக்காரு Prashant Kishore. ஹிந்தி பெல்ட்ல குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பீகார், மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், உத்தரகண்ட் மாநிலங்கள் இருக்கு. இதுல உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் தொகுதிகளில் மட்டும் நூற்றி நாற்பத்தி ஒன்பது தொகுதிகள் இருக்கு. இதுல கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக நூற்றி ஏழு இடங்கள்ல ஜெயிச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ் மற்றும் குஜராத் மாநில சட்டப்பேரவை தேர்தலையும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த ராஜஸ்தான், சத்தீஸ்கர் மற்றும் மத்திய பிரதேச தேர்தலையும் Congress வெற்றியை நழுவ விட்டாங்க. அதனால இந்த முறை அந்த இடங்கள்ல Congress போக்கஸ் பண்ணணும். ஆனா அந்த கட்சி மணிப்பூர், மேகாலயா யாத்திரை நடத்தி இருக்குன்னு விமர்சிச்சிருக்காரு. பிரசாந்த் கிஷோரோட இந்த புதிய கணிப்புகள் அரசியல் வட்டாரத்துல இப்போதைக்கு விவாத பொருளா மாறி இருக்கு.